தேர்தல் களத்தில் ஜெட் வேகத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பயணித்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக தேர்தலுக்கான பணிகளை முடுக்கி விடுவது, பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியாருடைய ஒரு தீவிரமான ஆக்ரோஷமான கேள்வி கணைகளோடு இருக்கக்கூடிய அந்த பிரச்சாரம், எங்களுடைய விளம்பரக்குழு சார்பில் tamilnadu முழுக்க ஊடகங்களில் ஸ்கை பஸ் மற்றும் எழுச்சி மிகுந்த அனைத்து ஊடகங்களையும் வரக்கூடிய அந்த பிரச்சார யுக்திகள், அது மட்டுமல்லாமல் இந்த ஆட்சியின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு, இவையெல்லாம் சேர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு களத்தில் ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கிறது. இது பாயிண்ட் நம்பர் 1. திருச்சியை பொறுத்தவரையிலும் ஒரு இளம் வேட்பாளராக, ஒரு படித்தவராக, சுறுசுறுப்பான வேட்பாளராக இந்த திருச்சி மண்ணை சார்ந்த இந்த கலாச்சாரத்தை இல்லை உருண்டு பரண்டு வந்த இந்த மண்ணை சார்ந்த வேட்பாளர் அன்பு தம்பி ப. கருப்பையாக்கான வெற்றி வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. புதுக்கோட்டை பாயிண்ட் நம்பர் 3, புதுக்கோட்டையை பொறுத்த வரைக்கும் 15 நாட்களுக்கு ஒரு தடவை கூட காவிரி தண்ணீரை வழங்க முடியாத இந்த நகராட்சியை கண்டு மக்கள் கொதித்து போயிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் மாநகராட்சியாக புதுக்கோட்டை வருவதில் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. அதே நேரத்தில் மக்கள் விரும்பாத 11 ஊராட்சிகளை இந்த மாநகராட்சியில் இணைக்கின்றேன் என்று அவருடைய கருத்துக்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை இந்த அரசாங்கம் எடுத்த காரணத்தினால 100 நாள் வேலை வாய்ப்பெல்லாம் பறிபோய் சொத்து வரி, குடிநீர் வரியெல்லாம் உயர்ந்து விடுமோ என்ற மிகப்பெரிய அச்சத்தில் அந்த பொதுமக்கள் எல்லாம் இன்றைக்கு மிக ஆதரவாக இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் இந்த மண்ணை சார்ந்த மற்ற இயக்கத்தில், காங்கிரஸ் இயக்கத்தில் மூத்த தலைவராக இருந்த திருநாவுக்கரசு போன்றவர்கள்லாம் புறக்கணிக்கப்பட்ட காரணத்தினால ஒரு புதுமுகமாக இருந்தாலும் அன்பு தம்பி கருப்பையா அவர்கள் ஒரு பொதுமுகமாக தெரிகிறார். ஒரு புது வேட்பாளராக இருந்தாலும் ஒரு பொது வேட்பாளராக அவரை பார்க்கிறார்கள். ஆக எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பொது வேட்பாளர் என்ற நிலையை அன்பு தம்பி கருப்பையா எட்டிருக்கிறார். பிரச்சார வேகம் சூடி பிடித்திருக்கிறது. admk பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் களத்தில் வேகமாக இருக்கிறார்கள். ஜெட் வேகத்தில் எங்களுடைய வெற்றி நிச்சயிக்கப்பட்ட வெற்றி. நன்றி, வணக்கம்.
திமுக கூட்டணி வேட்பாளர்களை அவமதிக்கிற மாதிரி பல்வேறு இடங்கள்ல நடந்துட்டு இருக்கு. குறிப்பா திருச்சியில வந்து அது மாதிரி ஒரு சூழ்நிலை, அதை எப்படி பாக்குறீங்க?
என்ன சொல்லுங்க,
இல்ல, திமுக கூட்டணி வேட்பாளராக duraivaiko வந்து ரொம்ப சங்கடத்துக்குள்ளாக்கி இருக்காங்க.
துரை வைகோவை நடுவில் உட்கார வச்சு 3 அமைச்சர்கள், சட்டத்துறை அமைச்சர்லேருந்து 3 அமைச்சர் உட்கார வந்து ஏதோ கல்லூரியில் அவரை ரேகிங் பண்ணுற மாதிரி, புதுசாக காலேஜிலேருந்து வருவாங்கல்ல, புதுசாக நாங்கள்லாம் முத முத மருத்துவக் கல்லூரியில் முதல் நாள் சேர்க்குறப்ப ரேகிங் நடக்கும். அந்த மாதிரியான ஒரு ரேகிங் பண்ணிக்கிறாங்க. அது கூட்டணி தர்மம் அல்ல. 3 அமைச்சர்கள் அங்கே அமர்ந்து கொண்டு ஒரு புதிய ஒரு இளம் தலைமுறையை, ஒரு மூத்த தலைவருடைய மகனை ரேகிங் செய்திருக்கிறார்கள். அது வந்து நிச்சயமாக என்னை பொறுத்தவரையில் அது ஏற்றுக்கொள்ளது அல்ல, அது ஏற்புடையது அல்ல. அவருக்கு உரிய அந்த கூட்டணி தர்மத்தை அவர்கள் கடைபிடித்திருக்க வேண்டும். அதை பண்ணலை என்றுதான் என்னுடைய கருத்து.
ஆனா 11 ஊராட்சிகளை சேர்த்து
ஆனா திருச்சி தொகுதி வந்து மும்முனை போட்டி வழங்குது. பாஜக கூட்டணியில ஆள் இருக்காங்க. இப்ப நேரடியா வந்து போட்டி வந்து திமுக கூட்டணி அதிமுக விமர்சனம் ஃபுல்லாவே திமுகவே முன்னே.
இல்லை, களத்தில் நீங்கள் பார்க்குறீங்களா? களத்தில் வந்து எங்களுக்கு எப்பொழுதுமே நேரடியான எதிரி என்பது அதிமுகவுடைய ரத்தத்தில் ஊறிய எதிரி என்பது திராவிட முன்னேற்ற கழகம். இந்த ஆட்சியின் மீது மக்கள் மிகுந்த வெறுப்பில் இருக்கின்ற காரணத்தினாலும், இந்த 3 ஆண்டு காலில் எந்த விதமான நலத்திட்டங்களும் நடக்காத காரணத்தினால லேப்டாப் கொடுக்கல, இப்போ உதாரணத்திற்கு வந்து தாலிக்கு தங்கம் கிடைக்கல, மினிக்கள் நிறுத்தப்பட்டது, சொத்து வரி குடிநீர் வரியெல்லாம் உயர்த்தப்பட்டது, பல்வேறு இதெல்லாம் மக்கள் வந்து இந்த கோபமெல்லாம் வந்து இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்குகளாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. களத்தில் வந்து நீங்கள் நாங்கள் யார் இருக்காங்களோ அவங்களோட தானே மோத முடியும்.
ஆனா இப்ப கச்சத்தீவு பிரச்சனை,
அதிமுகவை சேர்ந்த தலைவர்களோ இல்ல முன்னாள் அமைச்சர்களோ வந்து bjp யை வந்து விமர்சனம் பண்ணுவதில்லைன்னு சொல்லிட்டு ப. சிதம்பரம் சொல்லியிருக்காரு.
இல்லை, புதிய தலைமுறையில் நான் ரொம்ப அழகாக அதுக்கு 1 to 1 நான் ரொம்ப அழகாக அதுக்கு பதில் சொல்லியிருக்கிறேன். அதுக்கான காரணங்களை நான் பதில் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு இப்போ ஒரு தடவை நான் சொல்லணும்னா, பாரதிய ஜனதாவோடு அதிமுக பயணித்த காலத்தில் கூட மாநிலத்திற்கான உரிமையையும் அதிமுக தனித்தன்மையும் ஒருபோதும் விட்டுக் கொடுத்ததில்லை. குறிப்பாக காவிரி பிரச்சனையில் உச்சநீதிமன்றத்தில் இந்த மத்திய அரசுக்கு எதிராக வழக்கை தொடர்ந்து ஒரு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அளவுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்தது அதிமுக முதலமைச்சர் அன்னைக்கு எடப்பாடியார் அவர்கள். நாடாளுமன்றத்தில் ஓங்கி குரல் கொடுத்து நாடாளுமன்றத்தை ஸ்தம்பிக்க வச்சது அதிமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள். நீட் விஷயத்தை எடுத்துக்கொண்டீங்கன்னா நீட்டை ஆதரிப்பது பாரதிய ஜனதா கட்சி. நாங்கள் அவரோடு கூட்டணியாக இருந்த காலத்தில் கூட நீட் எதிர்ப்பு விஷயத்தில் அதிமுக உறுதுணையாக இருந்தது. அதாவது அதிமுக வந்து தன்னுடைய எப்பொழுதுமே கொள்கையில் தனித்தன்மையில் எடப்பாடியார் அவர்கள் அந்த தனித்தன்மையோடு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில், புரட்சி தலைமை அம்மா வழியில் தனித்தன்மையோடு இருப்பாங்க. இப்போ ஜிஎஸ்டியில் என்ன நிலைப்பாட்டை அம்மா எடுத்தார்களோ, உதய் திட்டத்தில் என்ன நிலைப்பாட்டை அம்மா எடுத்தார்களோ, அதே மாதிரியான தான் எதிர்க்க வேண்டிய விஷயத்தை எதிர்ப்போம், ஆதரிக்க வேண்டிய விஷயத்தை ஆதரிப்போம். அதான் சப்ஜெக்ட். நமக்கு தமிழருடைய நலன், தமிழ்நாட்டுடைய உரிமை, அந்த கான்செப்டில் அண்ணன் எடப்பாடியார் பயணம் செய்கிறார்.
ஆனா இப்ப திருச்சி எம்பி திருநாவுக்கரசர் மேல வந்து பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கிறீங்க வரல போறோம்.
புதுக்கோட்டை மாநகராட்சியில் 11 ஊராட்சிகள்.
ஆனா அவருக்கு அதே நேரத்துல இந்த தொகுதியில இடம் வழங்கலங்கிறதையும் விமர்சனம் பண்றீங்க.
ஆமாம், அதாவதுங்க நம்ம இந்த புதுக்கோட்டை நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் சொல்கிற கருத்தை தான் நான் பிரதிபலிக்கிறேன். எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, புதுக்கோட்டையை சார்ந்த ஒரு மூத்த அரசியல்வாதி, அவர் ஒரு நீண்ட நெடிய கால பயணமாக புரட்சியில் எம்ஜிஆர் காலத்திலேருந்து பல்வேறு நிலைப்பாடுகளை எடுத்திருந்தாலும் கூட, எங்களுக்கு எதிர்முகாமில் இருந்தாலும் கூட, ஒரு அரசியலில் ஒரு கண்ணியம் என்பது இருக்கிற ஒரு மூத்த தலைவருக்கு இந்த கடைசியாக ஒரு இந்த முறை அவருடைய வயதுக்கு, அவருடைய அனுபவத்திற்கு, அவருடைய பணிக்கு இந்த முறை அவர் காங்கிரஸில் வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்ற ஒரு அதிருப்தி இந்த மாவட்டம் முழுக்க இருக்கிறது. அந்த சமூக மக்களிடத்திலும் இருக்கின்றது என்பதை எல்லோரும் தெரிவிக்கின்ற கருத்தை நான் ஊடகத்தில் தெரிவித்தேன். வேற ஒன்றும் இல்லை.
அந்த ஓட்டு உங்களுக்கு சாதகமா அமையும்.
சதி இருக்கான்னு கேட்டாவே இருக்குன்னு தானே அர்த்தம்.
ஆனா 10 ஆண்டு காலம் வந்து கச்சத்தீவு பிரச்சனையை வந்து கையை.
இல்லை, நான் அந்த செய்தியை பார்க்கல. நான் தான் உங்களுக்கு சொல்கிறேனே, அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதாவோடு பயணம் செய்த காலத்திலும் கூட அதிமுகவுடைய தனித்தன்மையை ஒருபோதும் விட்டு கொடுத்ததில்லை. இந்த மாநிலத்தினுடைய உரிமைகளை, மாநிலத்தினுடைய மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய எல்லா விஷயத்திலும் நாடாளுமன்றத்திலும் உச்சநீதிமன்றத்திலும் ஓங்கி குரல் கொடுத்திருக்கிறோம். வரும் காலத்திலும் அதே நிலைப்பாட்டை அண்ணன் எடப்பாடி அவர்கள் எடுப்பார்கள். அதனால் இங்கே எதிர்க்கிறோம், இங்கே எதிர்க்கல அப்படின்ற பேச்சே இல்லைன்னு நீங்கள் போக போக பார்ப்பீங்க. நன்றி, வணக்கம்.
புதுக்கோட்டை மாநகராட்சியை வந்து
பஞ்சாயத்து தலைவர்கள் யாரும் தீர்மானமே கொடுக்கல. நான் ஏற்கனவே இது குறித்து நான் பதிவையும் வெளியிட்டிருந்தேன். அதாவது ஒரு மக்களிடம் கருத்து கணிப்பை கேட்டு அந்த மக்கள் யாரெல்லாம் மாநகராட்சியோடு இணைய ஆர்வம் தெரிவிக்கிறார்களோ அந்த குழு அமைத்து அவர்களை இணைத்திருந்தால் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. புதுக்கோட்டை மாநகராட்சி ஆக்கப்பட வேண்டாம், அதில் மாற்று கருத்து இல்லை. இந்த மாநகராட்சி மக்கள் தொகையை வைத்துக்கொண்டு மாநகராட்சி நகராட்சியில் இருக்கிறவர்களை நீங்கள் அப்படியே மாநகராட்சி ஆக்கலாம். அதற்காக நீங்கள் மக்கள் தொகை குறைகிறது என்றால் அதுக்கு ஒரு சிறப்பு நிகழ்வு, அதை கன்சிடர் பண்ணும். அதுக்காக நீங்கள் 11 பஞ்சாயத்து விருப்பமில்லாத 11 பஞ்சாயத்து மக்களையும் இதில் இணைத்து இன்றைக்கு 100 நாள் வேலை என்பதை வாழ்வையினுடைய ஆதாரமாக வைத்திருக்கக்கூடிய ஜீவாதாரம் வைத்துக் கொண்டு அந்த மக்களுடைய உரிமையை இந்த நகராட்சி தட்டி பறித்திருக்கிறது. நீங்கள் அதை செய்கிறதுக்கு பல தண்ணியை 15 நாளைக்கு ஒரு தடவை கொடுக்குற நீங்கள் தண்ணியை 2 நாளைக்கு ஒரு தடவை கொடுக்க முடியாதா? ஏன் admk ஆட்சியில் கொடுக்கலையா? எல்லாம் எந்த திட்டம் இன்றைக்கி உங்களுக்கு தெரியும். இந்த பூங்கா admk கொண்டு வந்தது. நான் இப்போ மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்டே நான் புகார் கொடுத்துக்கிறேன். இது வரைக்கும் தேர்தல் இங்கே இருக்கக்கூடிய ஆர்ஓ என்ன செஞ்சிட்டு இருக்கிறாங்க? இந்த ஆர்ஓ மீது நான் மத்தியில் இன்னைக்கு வந்து நான் மத்தியில் இன்னைக்கு மெயில் அனுப்ப போகிறேன். கலைஞர் பூங்காவை இது வரைக்கும் அவங்க வந்து அதை மூடாமல் இருக்கிறாங்க. கலைஞர் என்ற பெயர் இன்றைக்கி தேர்தல் விதிமுறைக்கு உகந்த பெயரா? எம்ஜிஆர் சிலைகளை மூடுகிறார்கள், அண்ணா சிலைகளை மூடுகிறார்கள். ஏன் கலைஞர் பூங்காவை இதுவரைக்கும் அந்த பெயர் பலகையை மூடவில்லை? admk ஆட்சியில் கொண்டு வந்தது. இங்கே இருக்கக்கூடிய இந்த தேர்தல் நடத்தக்கூடிய ஆர்ஓ அவர்கள் டெல்லியில் இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷனுக்கு பதில் சொல்ல வேண்டிய, கைக்குட்டி பதில் சொல்ல வேண்டிய நிலையை admk உருவாக்குன்ற நான் எச்சரிக்கை கொடுக்குறேன். ஆணையத்துறை தேர்தல் ஆணையத்துடைய செயல்பாடுகள் ஆளும் கட்சிக்கு சாதகமாக இருக்கிறது போல ஒரு தோற்றம் இருக்கிறது. கலைஞர் பூங்கா என்ற பெயர் பலகை மூடப்படவில்லை. பிரச்சாரத்துக்குரிய வாகனங்களுக்கான அனுமதி, அதே போல் பிரச்சாரத்துக்குரிய இடங்களுக்கான தேர்வு அனுமதி எல்லாமே மிக தாமதமாக நடக்கிறது. இதற்கெல்லாம் நாங்கள் டெல்லியில் இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷன் இந்தியாவில் நாங்கள் மெயில் பண்ணி இங்கே இருக்கக்கூடிய ஏதோ அதிகாரிகள் பழி ஒரு பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக இது வரைக்கும் நாங்கள் பொறுமையாக இருக்கிறோம். இதுக்கு மேலேயும் இந்த நிலை தொடர்ந்தால் அதிகாரிகள் இங்கே பாதிக்கப்படுவதற்கு நாங்கள் பொறுப்பல்ல என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். போடுவாங்க, இன்னும் நாளைக்கு என் மேலே 2 வழக்கு போடுவாங்க, சந்திக்க வேண்டியதான். நன்றி, வணக்கம்.